அல்ஃபலா சிறுவர் முன்பள்ளி பாலர் பாடசாலையினுடைய உணவு கண்காட்சி கலாச்சார மண்டபத்திலே வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிகழ்விலே பிரதம அதிதிகளோடு இணைந்து பெற்றோர்களும் இந்த நிகழ்ச்சியை கலந்து சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இன்றைய தினம் முழுவதுமே இணைந்து கொள்ளப் போகின்றோம் அல்ஃபலா முஸ்லிம் சிறுவர் முஸ்லிம் பாலர் பாடசாலையினுடைய உணவு கண்காட்சியினோடு.
Thagaval Arangam சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான். தற்பொழுது பொத்துவில் கலாச்சார நிலையத்திலிருந்து, கலாச்சார மண்டபத்திலிருந்து நாங்கள் உங்களுடன் நேரலையாக இணைந்திருக்கின்றோம். இங்கு குர்ஆனிக் food exhibition நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இதனை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் அல்ஃபலா ப்ரீ ஸ்கூல் பொத்துவிலைச் சேர்ந்தவர்கள். மிகவும் சிறப்பான, பொத்துவிலில் இடம்பெறாத ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைய இருக்கிறது. ஏராளமான அதிதிகள், பெற்றோர்கள் இந்த இடத்திற்கு வருகை தந்து பார்வையிட இருக்கின்றார்கள்.
புனித அல்-குர்ஆனில் கூறப்பட்டுள்ள உணவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் கோதுமை, வாழைப்பழம், இஞ்சி, வெள்ளரிக்காய், இறைச்சி, மீன், பால், தேன், பேரீச்சை, திராட்சை, அத்திப்பழம், மாதுளை, வெள்ளைப்பூண்டு, நீர், வெங்காயம், அரிசி, ஒலிவ் பழம் போன்ற உணவுப் பொருட்களை பிரதானமாக பயன்படுத்தி செய்யப்பட்ட உணவு வகைகளின் கண்காட்சி இதுவாகும். புனித அல்-குர்ஆனானது அல்லாஹ்வால் அருளப்பட்ட இறை வசனங்களாகும். இது இஸ்லாமியர்களின் நம்பிக்கை. இந்த அல்-குர்ஆனில் சில உணவுப் பொருட்களை அல்லாஹ் கூறுகிறான். சில உணவுப் பொருட்கள் மீதும் சத்தியம் செய்கின்றான். அவ்வாறு சத்தியம் செய்யும் அளவுக்கு அந்த உணவுப் பொருட்கள் அற்புதம் நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த உணவுப் பொருட்களில் அதிக நன்மைகள் இருக்கின்றது மனிதனுக்கு. அவ்வாறான உணவுப் பொருட்களை பயன்படுத்தி செய்யப்பட்ட உணவு கண்காட்சி இதுவாகும். உண்மையில் இங்கு வைக்கப்பட்டிருந்த அனைத்து வகையான உணவுகளும் வித்தியாசமான உணவுகளாக இருந்தது.
ஆரோக்கியமான உணவுகளோடு இந்த கண்காட்சி ஆரம்பமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பானங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உடம்புக்கு மிகவும் தேவையான பானமாக இருக்கிறது. இவ்வாறான ஆரோக்கியமான உணவுகள் தான் எங்களுடைய வாழ்வின் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க கூடியதாக இருக்கும். எனவே பெற்றோர்களுடைய உதவியோடு இவ்வாறான விடயங்களை இவர்கள் தயார் செய்திருப்பது உண்மையிலே இது ஒரு முதல் முறையான ஒரு கண்காட்சியாக இருக்கிறது. இந்த பிராந்தியத்திலே ஏராளமான முன்பள்ளி பாலர் பாடசாலைகள் இருந்த போதிலும் இவ்வாறானதொரு நிகழ்ச்சியை இவர்கள் ஏற்படுத்தவில்லை. மாறாக அவர்கள் கலை கலாசார நிகழ்ச்சிகள் தான் அதிகமாக அரங்கேறப்பட்டு கொண்டிருந்த இந்த நிலையிலே இவ்வாறானதொரு புதிய சிந்தனையில் புதியதொரு நிகழ்ச்சியை இவர்கள் அரங்கேற்றி இருக்கிறார்கள். எனவே அந்த பாடசாலையினுடைய ஆசிரியர் குழாமுக்கு நாங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தகவல் அரங்கம் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த வீடியோவில் நாங்கள் காண்பித்த அனைத்து வகையான உணவுகளும் உங்களுக்கு புதிய சிந்தனையை தந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே.